இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நான்காம் வசனம், ஐந்தாம் வசனம். ஆமேன். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சத்தியத்தை கடைபிடித்து நம்முடைய தேவன் ஜீவனோடு இருக்கிறார் என்றும் கர்த்தர் நம் பெலன், நம்முடைய ஜீவன் என்றும் நம்பிக்கை கொண்டு நிறைய நன்மைகளை கர்த்தருடைய நாமத்திலே தொடர்ந்து செய்து கர்த்தருடைய சத்தியத்திலே வழி நடப்போம். கர்த்தர் நம் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டு நமக்கு கிருபை செய்வார். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியோடே காத்திருப்போம். கர்த்தர் நம்முடைய இருதயத்திலே நாம் வேண்டுகிற ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் மனம் இறங்குவார். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளும்படியாக நம்முடைய வேலைகளை ஆசீர்வதிப்பார். நம்முடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வாதமாய் காணப்படும். கர்த்தர் அவருடைய பிள்ளைகளின் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கேட்டு அதன்படி நமக்கு அருள் செய்வார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து அவர் மேல் பற்றுதலாயிருப்போம். அவருடைய பாதத்திலே நாம் காத்திருப்போம். நம்முடைய கர்த்தர் யாவையும் ஜெயிக்க வல்லவராயிருக்கிறார். நாம் கர்த்தருடைய நாமத்திலே ஜெயத்தை பெற்றவர்களாய் இந்த பூமியிலே காணப்படுவோம். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகையால் கர்த்தரை நாம் நம்பி நன்மைகளை செய்வோம். அவருடைய சத்தியத்தை இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்வோம்.
நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியோடு காணப்படுவோம். நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை நமக்கு அருள் செய்வார். நாம் வேண்டுகிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நம்முடைய காரியங்கள் அனைத்தும் கர்த்தரால் நிறைவேற்றப்படும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.